சிவகார்த்திகேயனும் நானியும் எதிர்காலத்துல படங்கள்ல சேர்ந்து நடிப்பாங்களா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கொஸ்டினா தான் இருக்கு. சிவகார்த்திகேயன் ஒரு நல்ல நடிகருங்க. இப்போ இவரு பராசக்தி படத்துல நடிச்சிட்டு வராரு. இந்த படத்தை சுதா கொங்கரா இயக்குறாங்க. இந்த படமானது அடுத்த ஆண்டு பொங்கல் அப்போ ரிலீஸ் ஆக போகுது. இப்போ இந்த படத்துல அதர்வா ரவின்னு பல பேர் நடிக்கிறாங்க. இதை தொடர்ந்து மதராசி படத்திலும் நடிச்சிட்டு வராரு. இந்த படமானது செப்டம்பர் ஐந்தாம் தேதி வெளியிட போறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த படமானது ஏ ஆர் முருகதாஸ் அண்ட் சிவகார்த்திகேயன் காம்போல உருவாகிற படமா இருக்கு. சிவகார்த்திகேயனோட சேர்ந்து நானி ஏதாவது ஒரு படத்துல நடிச்சா நல்லா இருக்கும்னு ரசிகர்கள் பேசிட்டு வராங்க. இது ரசிகர்களோட பெரிய விருப்பமாவே இருக்கு. அது மட்டும் இல்லாம சிவகார்த்திகேயனும் நானியும் பார்க்க ஒரே மாதிரி இருக்காங்களாம். மேலும் இவங்க ரெண்டு பேரும் தொலைக்காட்சியில ஜொலிக்கிற ஒரு நட்சத்திரங்களாவே இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒரே படத்துல சேர்ந்து நடிக்கணும்னு ரசிகர்கள் கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. நானி கூட ரீசெண்டா ஒண்ணு சொல்லியிருக்கிறாரு. அது என்னன்னா, எதிர்காலத்துல கண்டிப்பா சிவகார்த்திகேயனோட சேர்ந்து நடிப்பேன்னு சொல்லியிருக்கிறாரு. சிவகார்த்திகேயனும் நானியோட சேர்ந்து நடிப்பேன்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால இவங்க ரெண்டு பேரும் சீக்கிரமா இணைஞ்சு நடிப்பாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது.